நம்ம சென்னை அணி இந்த வருடம் ஐபிஎல் விழிக்கலேன்னு வைங்களேன், இனிமேலும் வெளியே பிதுக்கி விட்டுருவாங்க. ஏன்னா பாயிண்ட் டேபிள் வந்துட்டு கோருக்குமாராக மாறிவிட்டது என்றே சொல்லலாங்க. இனிமேல் வந்துட்டு ஒரு மேட்சும் சிஎஸ்கே தோக்கக்கூடாது. ஏன்னா கேகேஆர், ஆர்ஆர் அண்டு எல்எஸ்ஜி இவங்க அனைவருமே பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, பக்கா மாசில் இருக்காங்க. எல்எஸ்ஜியில் அந்த யாருங்க மாயங்க் யாதவ் வந்ததுக்கப்புறம் அவ்வளோதான், அந்த டீம் அசைக்கவே முடியாது. ஒன் ஃபிஃப்டி செவன் சரியான லைன் லென்த்தில் போடுறாருங்க, சான்ஸே கிடையாது, அல்லு விட்டுரும் என்றே சொல்லலாம். அதனால எல்லா டீமுமே கேகேஆர் ஸ்ட்ராங்காக இருக்காங்க அண்டு ஆர்ஆர் ஸ்ட்ராங்காக இருக்காங்க. இதுக்கு இடையில வந்துட்டு நம்ம சிஎஸ்கே இருக்காங்க, ஓகேவா, மூணாவது பிளேஸில் இருக்காங்க. இனிமேல் தோத்தோம்னு வைங்களேன் அவ்வளோதாங்க. அதாவது அந்த நாலாவது பிளேஸ்க்குள்ளே வர்றதே கிரிட்டிக்கல் ஆயிரும். நம்ம வந்துட்டு முதல் ரெண்டு பிளேஸில் இருக்கணும், இருந்தால் மட்டுமே, அதாவது என்னங்க சொல்கிறது, குவாலிஃபயர் ஒன்றில் தோத்தாலும் எலிமினேட்டரில் ஒரு வாய்ப்பு இருக்குது. ஓகே, இந்த நிலையில் இதை புரிஞ்சு சொல்லுவாங்களே, அதாவது தவறு பண்ணுறது தப்பு இல்லைங்க, அந்த தவறை வந்துட்டு திருத்துறான் பாருங்க, அவன் தான் ஒரு பெரிய மனுஷன், அவன் தான் கடவுளுக்கு நிகர்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு நிகரான விஷயம் பண்ணியிருக்காருங்க நம்ம இளநித்தலை. அது யார் ப்ரோ இளநித்தலைன்னு கேட்டிங்கன்னா, அதாங்க வழுக்க இளநி நம்ம மிட்செல் இருக்கார் இல்லையா, எதுக்கு வந்தார், ஏன் வந்தார், அவருக்கு அவரை பதினாலு கோடி போட்டு எடுத்ததுனால அவரை விளையாட வைக்கிறாங்களாமா. இது குறித்து ஜடேஜாவே பேசியிருக்காரு. அந்த வீடியோ இதற்கு முன்பு போட்டிருக்கேன், நீங்கள் டெஃபினட்டாக பாருங்கள். அந்த வீடியோ இன்னும் நீங்கள் சப்போர்ட் பண்ணல. இந்த நிலையில் எல்லாத்தையும் இவரே புரிஞ்சு புரிஞ்சிருக்காருங்க. ஏன்னா எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர் ஆச்சுல நம்ம மிட்செல்லு. அவர் என்ன ஒரு முடிவு எடுத்திருக்காருன்னா, அதாவது வந்துட்டு நான் நெக்ஸ்ட் மேட்ச் வந்துட்டு ப்ளே பண்ணல, எனக்கு கொஞ்சம் ஓய்வு தேவை, நான் வெளியில இருந்து சில மேட்ச் ஃபோக்கஸ் பார்க்கணும், சேம் டைம் இங்கே உள்ள கண்டிஷனுக்கு நான் இன்னும் வார்ம் அப் பண்ணணும், அதாவது ப்ராக்டிஸ் பண்ணிக்கிறேன், நான் வந்துட்டு அடுத்த மேட்ச் விளையாடலை, அதாவது அவுட் ஆஃப் ஃபார்மில் இருக்கிற மாதிரி தெரியுது, அண்டு என்னோட பிளேஸில் வந்துட்டு மொயின் அலி விளையாடுறதே மிக சிறந்த முடிவாக இருக்கும் நெக்ஸ்ட் மேட்ச், அதாவது SRH க்கு எதிராக என்று நம்ம மிட்செல் ஒரு நல்ல முடிவை எடுத்திருக்கார் என்றே சொல்லலாம். உண்மையிலேயே வந்துட்டு ஒரு கடவுளுக்கு நிகரான செயல் பண்ணியிருக்காரு. தான் தவற வந்துட்டு டக்குன்னு உணர்ற வந்தாங்க உண்மையான ஹியூமன் என்றே சொல்லலாம். அதை வந்துட்டு மிட்செல் அவர் எக்ஸ்பீரியன்ஸில் புரிஞ்சு கரெக்டாக மென்ஷன் பண்ணியிருக்காரு. அதான் சொல்லுவாங்களே, எவ்வளோ விலை கொடுத்தாலும் அனுபவத்தை வாங்க முடியாதுன்னு. அந்த அனுபவம் இவருக்கு வேலை செஞ்சிருக்கு. இவர் இல்லாட்டினாலே சிஎஸ்கேவுக்கு வெற்றியை தேடித்தரும். ஏன்னா மொயின் அலி வந்துட்டு ஸ்பின்னர் அட்டாக் பண்ணுவார், செம்ம ஆஃப் ஸ்பின்னர், அதாவது லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேனாக அதிக முறை விக்கெட் எடுத்திருக்காரு. அட் சேம் டைம் சீமரை பறக்க விடுவார் விடுவாருங்க இங்கிலாந்து பேட்ஸ்மேன். குறிப்பாக இடதுகை பேட்ஸ்மேன், இடதுகை பேட்ஸ்மேன் வந்துட்டாலே பவுலர்களுக்கு வந்துட்டு லைன் லென்த் மாறுங்க. டெஃபினட்டாக வந்துட்டு SRH க்கு எதிராக நம்ம மொயின் அலி ப்ளே பண்ணுவார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. இவரே வந்துட்டு நான் விளையாடலேன்னு சொல்லியிருக்காரு. உண்மையிலேயே சல்யூட் பண்ணுங்க, இது ஒரு மிகப்பெரிய குட் நியூஸ். மேலும் வந்துட்டு நமக்கு என்ன ஒரு தகவல் வந்திருக்குன்னா, கான்வே ஃபிட்டாக ஆயிட்டார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. செகண்ட் செஷன் அப்படி இல்லைன்னா சிஎஸ்கேவோட அடுத்த ரெண்டு மேட்ச் முடியும் இல்லையா, அந்த மேட்ச் முடிஞ்ச பிறகு கான்வே ரிட்டர்ன் ஆவார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். மிட்செல் வந்துட்டு நல்ல முடிவு எடுத்துட்டாரு. SRH க்கு எதிராக ஹெட் டு ஹெட் வந்துட்டு பத்தொன்பது மேட்ச் மோதி இருக்காங்க SRH உம் சிஎஸ்கேவும். அதில் அதிகபட்சமாக பதினாலு வின் சிஎஸ்கே ஜெயிச்சிருக்காங்க. அப்போ வந்துட்டு சிஎஸ்கே ஆளுமையாக தான் இருக்காங்க. பட் இப்போ இருக்கிற SRH டீம் வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த மேட்ச் ப்ரொடக்ஷன் குயிக்காக வருங்க. ஜோதிட சிறுவன் அபிகானந்த் கணிச்சிருக்காரு. நான் குயிக்காக வந்துட்டு அப்டேட் பண்ணுறேன், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, அதாவது மிட்செல் வெளியே போயிருக்காரு.
மொயின் அலிக்கு அந்த வாய்ப்பு வந்திருக்குங்க. அந்த வாய்ப்பை வந்துட்டு பிரதானமாக யூஸ் பண்ணுவாரா? நம்ம எஸ்ஆர்ஹெச்சை வீழ்த்த முடியுமா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.